மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு தொடர்ந்து 3 நாட்கள் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து பார்த்தோன்னா அறிவிச்சிருக்காங்க. தமிழக அரசு அஃபிஷியலாக வந்து அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். பள்ளி கல்லூரிகள் விடுமுறை ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Kalvi Malar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. ஸோ மிலாடி நவம்பி காரணமாக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் தொடர்ந்து 3 நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இன்று வெளியான செய்தி குறிப்பு. எஸ், இதான் அந்த அப்டேட்டு. விடுமுறை அறிவித்தது தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை. தமிழ்நாட்டில் நேற்று பிறை தெரிந்ததால் வரும் செப்டம்பர் 5ஆம் தேதி இஸ்லாமியர்களின் மிக முக்கியமான பண்டிகையான மிலாடி நபி கொண்டாடப்படும் என்று தமிழ்நாடு அரசின் தலைமை காஜி அன்றைய தினம் தொடர்ந்து பள்ளி கல்லூரிகளுக்கு 3 நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ இதில் மெயினாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். தமிழ்நாட்டில் மிலாடி நபி காரணமாக, அதாவது மிலாடி நபி காரணமாக செப்டம்பர் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் பொது விடுமுறை. செப்டம்பர் 6ஆம் தேதி சனிக்கிழமை, செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இதனால் பள்ளி மாணவர்களுக்கு கல்லூரி மாணவர்களுக்கு தொடர்ந்து 3 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது கிடைச்சிருக்கு. இதனால் பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள் மகிழ்ச்சியில் இருக்கின்றார்கள். இந்த விடுமுறை தொடர்பான அறிவிப்பை தமிழ்நாடு அரசின் தலைமை காஜி இன்று அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். தமிழக அரசு அந்த நாளை அரசு பொது விடுமுறையாக அறிவித்துள்ளது. இந்த நாளில் பள்ளி கல்லூரிகள் பொறுத்த வரைக்கும் அரசு அலுவலகங்கள் எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா பப்ளிக் ஹாலிடே தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இது தொடர்பாக தமிழக அரசு சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்படி நம்ம பார்க்கும்போது செப்டம்பர் 5, 6, 7 தொடர்ந்து 3 நாட்கள் பள்ளி மாணவர்களுக்கு கல்லூரி மாணவர்களுக்கு விடுமுறை என்பது கிடைக்கப்படுகிறது. ஸோ இதனால் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் மிக மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். ஸோ இதான் அப்டேட்டு. இந்த மாதிரி ஸ்கூல் காலேஜ் ஆல் ரிலேட்டாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்க. மறக்காத வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. Thank you.